ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோட்டிலேருந்து திங்களூர் போகிற வழியில் நல்லாம்பட்டி பக்கத்தில் இந்த தோட்டம் இருக்குது. நல்லாம்பட்டியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போகணும். ரோடு ஃபேஸிங்லேயே இருக்கும். ரோடு ஃபேஸிங் கிட்டத்தட்ட ஒரு 150 அடி வரும். அந்த ரோடு வேறு எக்ஸ்டென்ஷன் பண்ண போகிறாங்க. அந்த நல்லா பெரிய ரோட்டில் தான் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், சூப்பராக இருக்கும். பக்கத்தில் வந்து LBP main வாய்க்காலே போகுது. ஸோ இந்த ஏரியாவுக்கும் தண்ணி பிரச்சனை எப்போவுமே கிடையாது. இந்த தோட்டத்துக்கும் ஒரு கூட்டு கிணறு இருக்குது. வாரத்துக்கு 2 நாள் இதுக்கான பங்கு வரும். ஃபுல்லாக வாழை போட்டிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வாழை, மஞ்சள், கரும்பு அப்படிங்கிறத தான் போடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா. இந்த தோட்டத்தை பற்றின மேலும் விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இந்த தோட்டம் பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.